Praise the Lord. சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாயிருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிற்று. ஆமென். இங்கே தாவீது ராஜா எதற்காக இவ்வாறு சொல்கிறார் என்று பார்த்தோம்னா, இந்த அதிகாரத்தின் முதலாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமாயிருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிற்று. நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். ஆமேன். இங்க பார்த்தோம்னா தாவீது ராஜாவின் மேல் ஆண்டவருடைய கை பாரமா இருக்கிறது. எதற்கென்று பார்த்தோம்னா, தாவீது ராஜா அவருடைய அக்கிரமத்தை மறைத்து கொண்டு அதை ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடாமல் இருக்கிறார். தாவீது ராஜாவே சொல்லுகிறார், நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று என்று. ஆமேன். ஆனா எப்பொழுது தாவீது ராஜா அவருடைய அக்கிரமத்தை மறைக்காமல் ஆண்டவரிடத்தில் அவருடைய பாவத்தை அறிவித்து அவருடைய மீறுதல்களை கர்த்தரிடத்தில் அறிக்கையிட்டாரோ, அப்போ தேவன் அவருடைய பாவத்தின் தோஷத்தை மன்னித்தார். ஆமேன். தாவீது ராஜா இங்க நினைத்திருக்கலாம், நான் பாவம் செஞ்சிட்டேன், அதனாலதான் ஆண்டவருடைய கை என் மேல் பாரமா இருக்கிறது. இதையும் மீறி நான் என்னுடைய பாவத்தை எல்லாம் ஆண்டவரிடத்தில் அறிக்கையிட்டால் ஆண்டவர் என்னை இன்னும் தண்டித்து விடுவார், அவர் என் மீது கோபமாகி விடுவார், அவருடைய சமூகத்திலிருந்து என்னை நீக்கி விடுவார் என்று. ஆனா அவருடைய பாவத்தை அவர் அறிக்கையிடாதது நிமித்தம்தான் ஆண்டவருடைய கை அவர் மீது பாரமா இருந்தது. ஆனா எப்பொழுது அவருடைய பாவத்தை ஆண்டவரிடத்தில் அறிக்கையிட்டாரோ, தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் என்று தாவீது ராஜாவே சொல்லுகிறார். ஆமேன். எது ரொம்ப ஆபத்தானது என்று பார்த்தோம்னா, நாம் பாவம் செய்துவிட்ட பிறகும் அதை ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடாமல் மனம் திரும்பாமல் இருப்பதே. ஆமேன். நாம் ஏதோ ஒரு பாவத்தில் விழுந்து விட்டோம் என்றால் அதை நான் எப்படி ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடுவேன், ஆண்டவரிடத்தில் சொன்னா அவர் என்னை தண்டித்து விடுவாரே என்று நினைத்து நாம் பயப்பட வேண்டாம். எப்படி இருந்தாலும் ஆண்டவருக்கு ஒன்றும் மறைபொருளாய் இருக்காது. ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். ஆகையால் என்னுடைய பாவத்தை நான் ஆண்டவரிடத்தில் அறிக்கையிட்டால் ஆண்டவர் என்னை தண்டித்து விடுவார் என்று சொல்லி நம்மை நாமே ஏமாற்றிக்கொண்டு அதே பாவத்தில் வாழ்வதை விட ஆண்டவரிடத்தில் நம்முடைய பாவத்தை அறிக்கையிடுவோம். ஆண்டவர் நம்முடைய பாவத்தின் தோஷத்தை மன்னிப்பார். ஆமென். இப்பொழுது கூட நாம் எதிலாவது பாவத்தில் சிக்கி கொண்டிருக்கிறோம் என்றால், அதை ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடாமல் இருக்கிறோம் என்றால் நமக்கு பிரச்சனைகள் என்பது வரும். நாம் நினைத்து கொள்ள வேண்டாம், ஆண்டவர் என்னை தண்டிக்க ஆரம்பித்து விட்டார் என்று. இனியும் நான் ஆண்டவரிடத்தில் போனா அவர் என்னை இன்னும் தண்டிப்பார் என்று நாம் நினைக்க வேண்டாம். நாம் ஆண்டவரிடத்தில் வருவதை அவர் விரும்புகிறார். நாம் ஆண்டவரிடத்தில் போய் நம்முடைய பாவத்தை எல்லாம் அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பும்போது அவர் நம்முடைய பாவத்தின் தோஷத்தை மன்னிக்கிறவராக இருக்கிறார். ஆமென். இந்த நம்பிக்கையில்தான் தாவீது ராஜாவும் சொல்கிறார், இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது என்று. ஆமென். இப்பொழுது நாம் சகாயம் கிடைக்கும் காலத்தில் இருக்கிறோம். ஆகையால் இன்னும் நமக்கு சமயம் என்பது இருக்கிறது. இன்னும் நமக்கு கிருபையின் வாசல் அடைபடவில்லை. ஆகையால் இப்பொழுதே நாம் மனம் திரும்பி, ஆண்டவரே என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுங்க ஆண்டவரே என்று நாம் நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடுவோம். ஆண்டவர் நம் மீது இரக்கம் கொண்டு கிருபை வைத்து நம்மை மன்னிப்பார். ஆமென். இதை தான் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று. ஆமென். ஆகையால் நம்முடைய பாவங்களை நாம் மறைக்காமல் ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்து அதை விட்டுவிடுவோம். ஆண்டவரே நம் மீது இரக்கமாயிருந்து நம்முடைய பாவத்தின் தோஷத்தை மன்னிப்பார். ஆமென்.